குழம்புல வந்து idly வந்து குளிச்சுட்ருக்கணும். Hi all, good morning. இன்றைக்கி என்ன வந்து ரெ இன்றைக்கி வந்து ஒரு vlog இல்லைங்க. இன்றைக்கி ஒரு வந்து ஒரு recipe மட்டும்தான். இதுக்கு முன்னாடியே வேறு விதமாக நான் ஒரு recipe போட்டிருப்பேன், நம்ம நம்ம சேனல்லே இருக்கும். அதாவது ஒன் பாட் சிக்கன் கறி. அதாவது மெயினாக வந்து idly க்கு சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அது எப்படின்னு நான் காட்டியிருக்கேன். பட் இன்றைக்கி அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது பட்டர் பீன்ஸும் பச்சை மொச்சை சொல்லுவாங்கள்ல, இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பச்சை மொச்சை ரொம்ப நல்லா கிடைக்கும். மெயினாக அந்த பொங்கல் டைமில் பச்சை மொச்சை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ பச்சை மொச்சை கிடைக்கிற நேரத்தில் இந்த recipe நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் உங்கள் ஊரில் வந்து பட்டர் பீன்ஸோ சோயா பீன்ஸோ கிடைக்குதுன்னா அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அந்த ஃப்ளேவரே என்ஹான்ஸ் ஆகும். ஸோ எது பட்டர் பீன்ஸோ அப்படின்றதுனா இதை காட்டுறேன். இதுதான் பட்டர் பீன்ஸு. அண்டு அந்த பச்சை கலரில் இருக்கிறது தான் பச்சை மொச்சை. ஆனால் எனக்கு இந்த வாட்டி இங்கே கிடச்சது ரொம்ப குட்டி பச்சை மொச்சை தான் கிடச்சிச்சு, பெருசு கிடைக்கல. பெருசு சூப்பராக இருக்கும் இதை விட. பட் நானுமே இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இந்த சின்ன மொச்சை. பட் நான் குழம்புல சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இந்த குழம்புல எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஸோ தேவையான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேங்க, கொஞ்சம் அரை கிலோ கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் அப்படியே இந்த பச்சை மொச்சையும் இதையும் போட்டுருங்க. ஒன் பாட் கறி தான், ரொம்ப ஈஸி தான், நீங்கள் செஞ்சிடலாம் சீக்கிரம். அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காய் இருந்ததுன்னா அதுவும் போட்டுக்கோங்க. என்னடா காய்கறியெல்லாம் போட்டுட்ருக்காளேன்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்குங்க குழம்பு. ஸோ இந்த கா முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை அப்படியே வந்து ஒரு ரெண்டு கை சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டையுமே வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது, இந்த மாதிரி தட்டி போட்டுருங்க. பூஞ்சு பூண்டு இஞ்சி நீங்கள் நல்லா தட்டி போட்டுருங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்லைஸாக வச்சுட்டிங்கன்னா அது நீங்கள் உறிஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி மட்டும் போடணும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போடலாங்க. மஞ்சள் தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஓகேவா? இதை வந்து எங்கள் மாமியாரோட தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உப்பு இப்போதைக்கு போட்டுட்டு தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். தண்ணி மட்டும் இப்போ ஊற்றணும், அவ்வளோதான். தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படியே அடுப்பில் வச்சு விசில் வைக்க வேண்டியதான், வேறு எதுவுமே இல்லை. தாளித்து அப்புறம் ஊற்றணும். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காவும் சோம்பும் போட்டு ஒரு விசில் வத்த வந்த வந்ததுக்கப்புறம் தேங்காவும் சோம்பும் போட்டு நீங்கள் திரும்ப கொதிக்க வச்சுக்கலாம். நான் தேங்காய் போடலை இன்றைக்கி. ஒரு ரெண்டு விசில் வந்து கரெக்டாக இருக்கும் அதுக்கு. அது உங்கள் குக்கர் பொ பொறுத்து. உங்கள் குக்கரில் வந்து ரெண்டு விசில்லே வெந்துரும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு ஒரு டம்ளர் ஊற்றினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வந்து மூடி நம்ம விசில் வைக்க போகிறோம்.
விசில் வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விசிலுங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம அப்படியே வந்து தாளித்து கொட்டிட்டு இட்லி ஊற்றி சாப்பிடலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. இது முடிச்சக்கப்புறம் எப்படி இது அவுட்புட் வருதுன்னு நான் காட்டிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? இது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அதாவது நம்ம வே வேக வச்சுருந்தோம்ல, ஸோ இது ஒரு ரெண்டரை விசில் வச்சுச்சு அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே idly ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க, சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிருச்சுல, இந்த டைமில் நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆகட்டும். ஸோ இதை பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணி இந்த கேப்பில் நல்லா வந்துருச்சு. இது கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இது கெட்டி குழம்பா வேணும்னா நீங்கள் வந்து தக் தேங்காய், சோம்பு, கசகசா போட்டு அரைச்சி, இல்லை கசகசாக்கு பதிலாக கசகசா கிடைக்கலன்னா நீங்கள் வந்து கேஷ்யூ நட்ஸு, முந்திரி போட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி இதை ஊற்றிட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காயிரும். ஸோ உங்களுக்கு திக்காக பிடிக்காது, குருமா ஸ்டைல் வேணாம், எனக்கு நல்லா காரசாரமாக தண்ணி குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் தேங்காவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து கொத்தமல்லி போட்டேன், கருவேப்பிலையும் போட்டேன். இந்த கேப்பில் நம்ம வந்து இது வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இட்லினா இப்படி இருக்கணுங்க, நல்லா பந்து பந்துன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. ஸோ வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். அம்மா வந்து கையெல்லாம் விட்டு பார்ப்பாங்க, ஆனால் நம்மளால் முடியாது. ஓகே, வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதுவும் வெந்துருச்சு. நம்ம இதில் அப்படியே கொட்டிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இஞ்சி இந்த இதெல்லாமே கொஞ்சம் ரா இதாக தான் இருக்கும். இந்த பாருங்கள். ஸோ இந்த ப பட்டர் பீன்ஸு, சோயா இது மொச்செல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம் ஓப்பனில். ஓகே, ஒரு டூ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க, அது போதும். ஓகேங்க, பார்த்தீங்களா நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய்லாம் அந்த ஓரமாக பிரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இதுக்கு தான் வெயிட் பண்ணேன் நான். ஸோ எண்ணெய்லாம் ஓரமாக வந்துருச்சுல. ஸோ இந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இட்லியை பரிமாறிக்கலாம். சூடாக இருக்குங்க.
It's mine. Hi.
எல்லாத்தையும் சாப்பிடணும்.
நான் எல்லாமே சாப்பிட்ருவேன், உனக்கு இருக்காது.
ம், பார்த்து எடுத்துகிட்டு போ. சிக்கன் சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கோ. நான்லாம் மதிக்கிறது சாப்பிட்டீங்களான்லாம் கேட்குறது கிடையாது. மேடமுக்கு சாப்பாடு கிடச்சிச்சா கிளம்புவோம் ரைட்டுன்னு. ஸோ நான் எப்படி சாப்பிடுவேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து இட்லியோட ஓரத்தில் வச்சு குழம்பு இப்படி தொட்டு அப்படிலாம் பண்ண மாட்டேன். எப்படி பண்ணுவேன் தெரியுமா? இப்படி எடுத்து அங்கே நம்மளுக்கு பிடிச்ச பீஸுங்க நல்லா இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச பீஸு. இது அப்படியே குழம்ப வந்து idly வந்து தெரியக்கூடாதுங்க, idly வந்து தெரியக்கூடாது, குழம்பு தான் தெரியணும் நம்மளுக்கு. குழம்புல வந்து idly வந்து குளிச்சுட்ருக்கணும். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே, பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? ஓகே, ஆல் செட், நம்ம சாப்பிட்லாம். ஸோ idly வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாய் மட்டும்தான் இப்படி சாப்பிடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது வேறு மாதிரி சாப்பிடுவேன். அது உங்களுக்கு காட்டினா நீங்கள் எப்படி சில பேர் அதை விரும்புவீங்களான்னு தெரில. நான் அப்படியே சோறு மாதிரி பிணைஞ்சிருவேன் அதை. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படி சாப்பிட. ஸோ நல்லா வெந்திருக்கு. அந்த பட்டர் பீன்ஸோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானே என் சமையலை பாராட்டினா அது நல்லா இருக்காது. நீங்கள் இதே recipe யை வீட்டில் செஞ்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கும் தெரியும் அது உண்மையிலே நல்லா இருக்குன்னு. ஸோ நெக்ஸ்ட் recipe யில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பாய்.